இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இவன் சரி என்னமோ சும்மா வீட்டுக்குள்ளதான் பூந்திருப்பான்னு பார்த்தா அந்த குழந்தைய கேட்டதுக்கு அந்த குழந்தை அப்படியே சொல்லுது, என்னை இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுது. நாங்க எங்களுக்கு அப்படி அவனை அந்த இடத்துலயே கொல்லணும்னு எங்களுக்கு வெறி வந்துருச்சு.
அடுத்தடுத்து வீட்டில் புகுந்த மர்ம நபர், அதிகாலையில் அலறிய பெண்கள், சிறுமி சொன்ன ரகசிய சாட்சியம், பதட்டத்தில் உடுப்பத்தான் மக்கள், நாமக்கல்லை நடுங்க வைக்கும் சம்பவம்.
வேலைக்கு போறோம், இந்த மாதிரி 6 வயசு 7 வயசு குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க வேலைக்கு போகணும். வேலைக்கு போனாதான் எங்களுக்கு சாப்பாட்டு.
உட்காந்துங்க இப்போ யாரோ உட்காந்துருக்குறாங்கம்மா, அந்த கட்டில் மேலே உட்காந்துக்கிறாங்கம்மா, அம்மா கத்திட்டு ஓடியாந்துச்சு. நான் ஓடியாந்து உள்ளேருந்து வெளியே ஓடியாந்து பார்க்கும்போது ஆளை காணோம், ஓடி போயிட்டாங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அமைந்துள்ளது உடுப்பத்தான் புதூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன் என்ற கலைச்செல்வன். 30 வயதான முருகேசன் கஞ்சா மற்றும் மதுவிற்கு அடிமையானவர் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 31ஆம் தேதி அதிகாலையிலேயே முருகேசன் தலைக்கேறிய கஞ்சா போதையில் இருந்துள்ளார். வெண்ணந்தூர் ஒன்றியத்தில் ஒரு கிராமத்தில் சுற்றித் திரிந்த முருகேசன் அதிகாலை 5 மணி அளவில் தலைக்கேறிய போதையில் ஒரு வீட்டினுள் புகுந்துள்ளார். அங்கு 9 வயது சிறுமி ஒருவர் அதிகாலை நேரத்தில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அதனை பார்த்த முருகேசன் தலைக்கேறிய கஞ்சா போதையில் தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியிடம் சென்று பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். உடனே பாதி தூக்கத்தில் சிறுமி அரண்டு போய் எழுந்து கூச்சலிட்டுள்ளார். சிறுமியின் சத்தம் கேட்டு எழுந்த அவரது தாத்தா அதிகாலையில் வீட்டில் புகுந்த நபரை பிடிக்க முயற்சித்து கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் சிறுமியிடம் அத்துமீறிய முருகேசனை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். இதனையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக ராசிபுரம் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட முருகேசனை காவல் நிலையம் அழைத்து சென்றனர். அங்கு போலீசார் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட முருகேசனிடம் தீவிர விசாரணை நடத்தினர். இதனிடையே அதிகாலையில் நடந்த சம்பவம் குறித்து பெற்றோரிடம் அழுது கொண்டே சிறுமி நடந்ததை கூறியுள்ளார். சிறுமி கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் நடந்த சம்பவம் குறித்து மகளிர் போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து புகார் தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட முருகேசன் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து முருகேசன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய சிறுமி வசிக்கும் பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதிகாலை 4 மணியிலேயே போதையில் முருகேசன் சுற்றித் திரிந்தார். நாங்கள் தெருவில்தானே முருகேசன் சென்றார் என எளிதாக விட்டுவிட்டோம். ஆனால் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதற்கு முன்பு அதே தெருவைச் சேர்ந்த 2 பேரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டார். எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள் முருகேசனை பிடித்து கண்டித்தோம். திடீரென ஓடி சென்றவர் சிறுமி தூங்கிக் கொண்டிருந்த வீட்டில் புகுந்துள்ளார். அதன் பிறகு சிறுமி சொல்லித்தான் நடந்த கொடுமை வெளிச்சத்திற்கு வந்தது. உடனே போலீசில் புகார் கொடுத்தோம். போலீஸ் அதிகாரிகள் குற்றவாளியை கைது செய்து அழைத்து சென்றனர் என நடந்த சம்பவத்தை கூறினர். தொடர்ந்து பேசிய ஊர் மக்கள், நாங்கள் வேலைக்கு போனாதான் எங்களுக்கு சாப்பாடு. அப்படி போகும்போது வீட்டில் 6 வயசு 7 வயசு குழந்தைய விட்டுட்டு போக வேண்டியிருக்கும். ஆனா இப்படி வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நடந்தா நாங்க என்ன செய்யறது? அரசு அதிகாரிகள் தான் சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து பேசிய ஊர் மக்கள், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நபரை பிடித்து கேள்வி கேட்டதற்கு, நான் இப்படிதான் பண்ணுவேன், யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்க, புகார் கொடுங்க என முருகேசன் திமிராக பேசி குடியிருப்பு பகுதியில் இருந்த குடங்களை தூக்கி உடைத்து விட்டு சென்றதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தூங்கிக் கொண்டிருந்த சிறுமிக்கு வீடு புகுந்து பாலியல் தொந்தரவு கொடுத்த முருகேசன் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்புறம் பார்த்தா பக்கத்து வீட்டுல அந்த பொண்ணுக்கு இப்பதான் 7வது 8வது தான் படிக்கும். அந்த பொண்ணு படுத்திருந்தது. அந்த கட்டில போய் அவன் உட்காந்துருக்கிறான். அந்த பொண்ணு பயந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லி அவங்க அப்பா அம்மா எந்திரிச்சு வெளியே வரத்துக்குள்ள அவன் பூந்தடிச்சு ஓடிட்டான். ஓடினதுக்கு அப்புறமா மறுபடியும் சரி போயிட்டான் அப்படின்ட்டு நாங்களும் விட்டுட்டு கம்முன்னு போய் எல்லாருமே படுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாமியா கட்டில வெளியில படுத்திருக்கும் போது அவங்க மாமியா கிட்டையும் அந்த மாதிரி தப்பான முறையில நடக்கிறதுக்கு போனோம். நாங்க கூப்பிட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு சண்டை பண்ணி, எதுக்குடா அப்படி பண்ற, ஏன்டா நீ யாரா, எங்க இருந்து வந்த, நீ இங்க இருந்தீங்கன்னா அந்த வரையா போறியா, ரோட்ல நடக்கிற அதோட நீ வச்சுக்கணும் இல்ல, எதுக்குடா வீட்டுக்கெல்லாம் பூந்தா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு 2 அடி அடிச்சு விட்டுட்டோம். மறுபடியும் அவன் ஓடி போயிட்டான். ஓடி போனதுக்கு அப்புறமா சரி அவனை போய் இந்த நேரத்துல எங்கேயும் பிடிக்க முடியாது, அவன் எப்படியும் வந்தா நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கம்முன்னு வந்துட்டோம். மறுபடியும் நாங்க உட்காந்துட்டே தான் இருந்தோம். எந்த சந்தில பூந்து வந்தானே தெரியல. என் கொழுந்தனார் தான் அவங்க பேர் ரமேஷ் சீதா. அவங்க ரமேஷ் சீதாங்கிறவங்க மேல் வீட்டுல படுத்துக்குவாங்க எப்பயுமே. அந்த பிள்ளைங்க 2 பசங்க ஒரு பொண்ணு, அவங்க தாத்தா 3 பேரும் அவங்க வீட்டுல படுத்திருந்தாங்க. கதவு கொஞ்சம் திறந்துதான் இருந்துச்சு. இவன் போனதும் அந்த குழந்தை பக்கத்துல போய் படுத்து பாலியல் வன்கொடுமை பண்ற மாதிரி அவன் இது பண்ணினான். பண்ணதும் நாங்கெல்லாம் பார்த்துட்டு சத்தம் போட்டோம். இவன் சரி என்ன சும்மா வீட்டுக்குள்ளதான் பூந்திருப்பான்னு பார்த்தா அந்த குழந்தைய கேட்டதுக்கு அந்த குழந்தை அப்படியே சொல்லுது, என்னை இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுது. நாங்க எங்களுக்கு அப்படி அவனை அந்த இடத்துலயே கொல்லணும்னு எங்களுக்கு வெறி வந்துருச்சு. உடுத்தாம்புதூர் சேர்ந்தவன் தான் அடிக்கடி இங்க வருவான் போவான். ஆனா இன்னைக்குதான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். ஏற்கனவே குடத்தெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டான். வேலைக்கு போறோம். இந்த மாதிரி 6 வயசு 7 வயசு குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க வேலைக்கு போகணும். வேலைக்கு போனதே எங்களுக்கு சாப்பாட்டுக்கு. ஆனா இந்த மாதிரி வன்கொடுமைலாம் நடந்தா நாங்க எப்படி இந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நாங்க எப்படி போய் விட்டுட்டு போறது? இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை பெரிய இடத்துல இருந்து எடுக்கணும். இது போல நடக்கிறவங்களுக்கெல்லாம் சட்டம் பெரிய தண்டனையா கொடுத்து இந்த வன்மையை நான் எடுத்து நடத்தணும். அவங்களுக்கு நல்ல தண்டனை கொடுக்கணும்.
சார் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு தாங்க சார் வந்திருக்கான். பொண்ணு வெளியே படுத்துருந்துச்சு. படுக்கும்போது பொண்ணு கட்டில் மேலே வந்து உக்காந்துருக்குறான். உக்காந்துட்டையும் பொண்ணு யாரோ வந்து உக்காந்துருக்குறாங்கம்மா, நான் உள்ளே படுத்திருந்தேன். நாங்கள் வந்து இங்கெல்லாம் தொலை பார்த்துட்டு வரும்போது ஆள் இல்லை. மறுபடியும் சேர்ந்து நாங்கள் போய் படுத்துக்கிட்டோங்க. படுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் மாமியா கத்துற சத்தம் கடிச்சுங்க. என்ன இடம்னு ஓடியாந்து பார்க்கும்போது யாரோ கட்டில் மேலே ஒருத்தன் வந்து மேலே உழுவுற மாதிரி ஓடியாந்தான். வந்து மேலே இப்படி உழுவுறதுக்கு வந்தான். நான் எந்திரிச்சுக்கிட்டேன். எந்திரிச்சு கத்திட்டு ஓடியார ஓடியார அவன் போயிட்டான் அப்படின்னு மறுபடியும் வந்து தொலையை பார்த்துங்க. தொலையை பார்த்துட்டு ஆளை காணோம். சரின்ட்டு அங்கே உக்காந்துக்கிட்டுங்க. உக்காந்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டை ஒட்டி வந்து அவங்க இவங்க வீட்டுக்குள்ள அந்த பொண்ணு வீட்டில் வந்து பூந்துருக்குறாங்க. பூதும் போது நான் தான் பார்த்துட்டு பாருங்க அந்த ஆள் உள்ளே போதுறான் அப்படின்னு சொல்லி வரும்போது நாங்கள் கத்திக்கிட்டு ஓடியாரும்போது அவங்க வீட்டுக்குள்ள வந்து வெளியே ஓடியாந்துட்டாங்க சார். ஓடியாரவும் நாங்கள் வர வர அவன் ஓடிட்டான். ஓடி சரி கொஞ்சம் தூரம் ஓடி போயிட்டு நாங்கள் வந்துட்டு சரி மறுபடியும் வரட்டும் சார் நாங்கள் வந்துட்டோம். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றான். மறுபடியும் கேட்டதுக்கு பிடிச்சி கேட்டதுக்கு நான் அப்படித்தான் பூதுவேன், நான் அப்படித்தான் பண்ணுவேன், பண்ணுறதை பண்ணுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ எங்கே கொடுக்குறீங்களோ கொடுங்க, நான் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லி குடத்தெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க.
குடத்தெல்லாம் போட்டு உடைக்கிறான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.